இந்த வயிற்று வலி, நெஞ்சு வலி, மார்புல வலி, தூக்கமின்மை, ரெண்டாவது வந்து பசியின்மை, இந்த 5 விதமான கோளாறுக்காக எனக்கு திருவண்ணாமலையில் ஒரு மருந்தில் போய் சொன்னேன். நான் பிரச்சனை சொன்னேன். அவங்க ஒரு சில மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து நான் தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக சாப்பிட்டு வந்தேன். அப்போ ஒன்றும் எதுவும் தீர்வு காண்ற மாதிரி தெரில. அது நிரந்தரமாக சாப்பிட்டுனே வந்துனே இருந்தாலும் தீர்வு காணுமான்னு தெரில. இது வந்து டிவியில் வந்து RJR மருத்துவமனையில் வந்து நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். சரி, அங்கே போய் பார்க்கலாம், எப்படி தீர்வு கிடைக்குமா அப்படின்ட்டு வந்தேன். வந்த பின்னால் இங்கே வந்து எல்லாம் என் பிரச்சனை சொன்னேன் நான். இது மாதிரி வயிற்றுல வலி, நெஞ்சில் வலிக்குதுங்க, மார்பில் வலிக்குதுங்க, தூக்கம் இல்லை, பசி இல்லை அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து மருந்து கொடுத்தாங்க, சிரப்பு கொடுத்தாங்க. 3 வகை சிரப்பு, 3 வகை மாத்திரை கொடுத்தாங்க. நான் சாப்பிட ஆரம்பித்தேன். 2 நாள்லேயே என்னோட வலி வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாதத்துல ஓரளவுக்கு வலி கண்ட்ரோலாக இருக்குது. அதனால் தொடர்ந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் சிகிச்சை எடுத்து செய்யலான்னு சொல்லி வந்து திருப்பி வந்திருக்கேன். அதனால் நம்பி வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.